ஹாய் ஹலோ மக்களே, நான் உங்கள் Joshika. So night shift night shift மட்டும் இல்லை, நம்ம நைட்டில் வந்துட்டு நிறைய பேர் தூங்குறது கிடையாது. Because நம்ம ஃபோன் யூஸ் பண்ணுவோம், இல்லை தூக்கம் வரலன்னு சொல்லுவோம், இல்லைனா ஏதாவது ஸ்ட்ரெஸ்ஸாக இருப்போம், ஏதோ ஒரு மாதிரி டிஸ்டர்ப்டாக இருப்போம். இல்லைனா nightshift பார்க்குறவங்க வந்துட்டு நைன் ஹவர்ஸ் நைட் ஒரு லெவன் ஓ கிளாக் ஆரம்பித்தோம், இல்லைனா ஈவினிங் ஒரு ஃபைவ் ஓ கிளாக் ஆரம்பித்தோம், மிட் நைட்டில் வந்துட்டு அவங்க ஷிஃப்ட்டை முடிப்பாங்க. ஷிஃப்ட்டை முடிச்சுட்டு நம்ம உடனேவும் தூங்க போக மாட்டோம். ஏன்னா தூக்கம் வரலன்னு சொல்லிட்டு நம்ம ஃபோன் யூஸ் பண்ணிகிட்டு இருப்போம், இல்லைனா கொலீக்ஸோட வந்துட்டு நம்ம சேட் பண்ணிகிட்டு இருப்போம். அதை வந்துட்டு கொஞ்சம் அவாய்ட் பண்ணுங்கள். ஏன்னா நைட் ஷிஃப்ட்டுங்கிறதே ரொம்ப கஷ்டமான விஷயம். ஏன்னா நம்மளுக்கு எயிட் ஹவர்ஸ் ஸ்லீப் வேணும், அதுவும் கரெக்டான டைமில் வேணும். ஸோ நம்ம எயிட் ஹவர்ஸ் ஸ்லீப்பை விட்டுட்டு நம்ம நைட்டில் ஒர்க் பண்ணுறோம். ஸோ இதனால நம்மளுக்கு டார்க் சர்க்கிள்ஸ் வரலாம், நம்மளுக்கு நிறைய டிப்ரெஷன் வரலாம். ஸோ நிறைய விதமான நம்மளுக்கு நோய் வரலாம். ஏன்னா நம்ம நைட்டில் கரெக்டாக தூங்கலைன்னா, அதுவும் மெயினாக எயிட் ஹவர்ஸ் ஸ்லீப் வேணும். ஸோ உங்கள் ஷிஃப்ட்டு முடிச்சுட்டு கூட நீங்கள் வந்துட்டு கண்டிப்பாக எயிட் ஹவர்ஸ் தூங்கணும். அதுவும் முடித்த உடனே போய் தூங்க போங்க. இல்லைனா வந்துட்டு ஆல்ரெடி சொன்ன மாதிரி நம்மளுக்கு நிறைய விஷயங்கள் நோய்கள் நம்ம உடம்புல வரலாம். இல்லை உங்களுக்கு வந்துட்டு நைட்டு ஷிஃப்ட்டு முடிச்சுட்டு உடனே தூங்க முடியல, சம் ஏதோ ஒரு டிஸ்டர்பன்ஸ் இருக்குதுன்னு நினச்சிங்கன்னா அந்த ரூமை வந்துட்டு எவ்வளோக்கு எவ்வளோ ஃபுல்லாக டார்க் பண்ண முடியுமோ ஃபுல்லாக டார்க் பண்ணிவிடுங்க. அண்ட் கர்டைன்ஸ் யூஸ் பண்ணுங்கள். இல்லை அதையும் தாண்டி ஏதோ சில டிஸ்டர்ப் வருது அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்கள் காதில் ஹெட்ஃபோன்ஸோ பட்ஸோ போட்டு தூங்க. ஏன்னா eight hours sleep must. Night shift பார்க்குறனால நம்ம டெய்லி ரொட்டீன் வந்துட்டு சேஞ்ச் ஆகும். ஏன்னா நம்ம காலைல ஏஞ்சிக்கிறதே லேட்டாக இருக்கும். ஸோ நம்ம வந்துட்டு ரெண்டு வேளை ஃபுட்டு சாப்பிடுவோம். காலைல ஃபுட்டை நம்ம ஸ்கிப் பண்ணிவிடுவோம். ஸோ ஆஃப்டர்நூன் சாப்பிடுவோம், நைட்டு சாப்பிடுவோம். ஸோ அந்த மாதிரி மட்டும் பண்ணாதீங்க. ஏன்னா நீங்கள் என்ன தான் நைட்டில் வேலை செஞ்சாலுமே நீங்கள் தூங்குனதுக்கு அப்புறமாச்சு காலைல சீக்கிரமாக சாப்பிட்றதுக்காகையாவது காலைல ஒரு எட்டு மணிக்கோ ஒம்பது மணிக்கோ ஏஞ்சி சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தூங்க போங்க. ஏன்னா நம்மளுக்கு த்ரீ டைம்ஸ் ஃபுட்டுங்கிறது நம்மளுக்கு டே டு டே லைஃப்பில் முக்கியம். ஏன்னா நம்மளுக்கு ஹெல்த்தை கரெக்டாக வச்சுக்கும். ஸோ தயவு செஞ்சு ஃபுட்டை மட்டும் என்றைக்கும் ஸ்கிப் பண்ணிடாதீங்க. கரெக்டாக வந்துட்டு சாப்பிட்டு உங்கள் ஹெல்த்தியான ரொட்டீனை கரெக்டாக மெயின்டைன் பண்ணுங்கள்.